போன வீடியோவில் பார்த்த Uthiramerur சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் பின்புறம் தாங்க இது. Hi, hello, welcome. Uthiramerur Sri Balasubramanya Swamy கோயில் இன்னைக்கு பார்க்கலாங்க. பெருமாள் கோயிலேருந்து நடந்தே வந்துடலாங்க. இந்திர தீர்த்த புஷ்கரணி, இந்திரனால் உருவாக்கப்பட்ட குளம்ங்க. ஐந்து அடுக்கு ராஜகோபுரம், பிரம்மாண்ட நுழைவாயிலுங்க. கோயில் கொஞ்சம் வேலை பார்க்குறாங்க. போன முறை கோயிலுக்கு வரும்போது எடுத்த கிளிப்புங்க இது. கோபுரம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது வேலை நடக்கிறதுனால சாரான்லாம் கட்டி கோபுரம் மூடி வச்சுருக்கிறாங்க. ரொம்பவும் பழமையான முருகர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வாகனம் வந்து மயில் இருக்காதுங்க. இந்திர பகவான் அன்பளிப்பாக கொடுத்த ஐராவதம் தாங்க இருக்கும். ஏற்கனவே நிறைய வீடியோவில் இந்த கதையை சொல்லியிருக்கேன். துவார பாலகர்கள் சிதேகன் மற்றும் சுமுகன். சுயம்பு மூலவராக முருகப்பெருமான் ஆறு அடி உயரத்தில் காட்சி தராருங்க. கூட கஜவல்லி பார்க்கலாங்க. வள்ளி தேவயானை ஒன்றாக சேர்ந்து கஜவல்லியாக காட்சி தராங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம். அவர் வந்து வடமேரூர்னு குறிப்பிடுறார். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் என்பது வந்து சமஸ்கிருத வார்த்தை. இவர் வந்து தமிழில் வடமேரூர்னு குறிப்பிடுறார். சோழர்கள் காலத்தில் Uthiramerur ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து கழியூர் கொட்டத்து Uthiramerur சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. கல்வெட்டுகளின்படி உத்திரமேரூர், Uthiramerur, உத்திரமேலூர் என்று குறிப்பிடப்படுகிறது. பக்கத்தில் இருக்கிற சுந்தர வரதராஜ பெருமாளும் இந்த கோயிலும் ஒரே டைமில் பல்லவர்களால் முத கட்டப்பட்டு பின்னர் சோழர்களாலும் விஜயநகர் பேரரசர்களாலும் புதுப்பிக்கப்பட்டதுங்க. மலையில் இருக்கிற மாதிரி பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து நிறைய கிடச்சதுங்க. அது வந்து பல்லவர்களுக்கு வந்து ஒரு சாதகமாக போச்சு. இங்கே இருக்கிற பாறைகளை வைத்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த பாறைகளை நம்ம வந்து வெளியே பார்க்கலாங்க. இந்த கோயிலும் ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பே சிறிய கோயிலாக இருந்திருக்கலான்னு கருதப்படுதுங்க. இந்த விமானத்துக்கு கீழே சங்கு நிதி குபேரர் இருக்காருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட இளையனார் வேலூர் முருகர் கோயில் பார்த்துருப்பீங்க. அந்த கோயில் இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இங்கே ஒரு ஐயப்பன், வெளியே ஒரு ஐயப்பன் இருப்பாருங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது. இளையனார் வேலூர் முருகர் ஸ்தல வரலாறும் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறும் ஒன்று தாங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துருங்க. இங்கே இருப்பவர் வந்து Balasubramaniar. பாலானாலும் அந்த இளமையான முருகரை தாங்க குறிக்குது. முருகப்பெருமான் ஈஸ்வரனிடமும் தாயாரிடமும் வேண்டி வேல் பெற்ற ஸ்தலம்ங்க. அசுரர்களிடம் போர் புரிவதற்கு முன்னாடி தவம் இருந்த ஸ்தலம்.
போன கோயிலில் பார்த்த மாதிரி இங்கேயும் வந்து நிறைய கல்வெட்டுகள் கிடச்சிதுங்க. இங்கேயும் நிறையா நீங்கள் பார்க்கலாம். கருவறையோட பேஸ்மெண்ட்டில் ஃபுல்லாக கல்வெட்டுகள் பார்க்கலாங்க. இது ஃபுல்லாகவே எழுத்துக்களால் இருக்கும். இங்கே இருக்கிற கிணறுலேயும் அதே மாதிரி எழுதியிருக்காங்க. மலையான்குளம் மாகரல் பற்றி ஏற்கனவே இளையனார் கோயில் வீடியோலேயே பார்த்துட்டோம் நம்ம. அது இங்கேருந்து பக்கத்தில் தாங்க. முருகப்பெருமான் ஆறு அடி உயரத்தில் கையில் வேலோட சேவல் கொடியோட மிக பிரம்மாண்டமாக மிக அழகாக இருப்பாருங்க இங்கே. இந்த ரெனோவேஷன் ஒர்க்லாம் முடிஞ்ச பிற்பாடு அநேகமாக கும்பாபிஷேகம் வைப்பாங்க. அந்த ஒர்க்னால நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லைங்க. முருகரை பார்க்கலாம். கொடிமரம் மற்றும் பலிபீடம். விசேஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா க்யூ வந்து வெளியே இருந்து இருக்குங்க. அதனால தான் இங்கேயே வந்து அந்த க்யூக்கான லைன்ஸ் வந்து இங்கேயே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கோயிலில் உள்ளேருந்து வெளியே வரும்போதே நீங்கள் வந்து ஒரு பாறை ஒன்று பார்க்கலாங்க. அங்கே கட்டெல்லாம் கட்டி வச்சிருக்கனால அது சரியாக தெரியல. இந்த இடம் முழுக்க அந்த மாதிரி தாங்க பாறைகள் நிறையா இருக்கும். Uthiramerur பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வைகுண்ட பெருமாள் கோயில் ஒன்று இருக்குங்க. அது பழைய காலத்து பல்லவர் கோயில். அதுதான் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த மூணு கோயிலுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறனால நீங்கள் நடந்தே பார்த்துடலாங்க. கோயிலை சுற்றி நீங்கள் வலம் வரும்போது நான் சொன்ன பாறைகளை நீங்கள் இங்கே பார்க்கலாங்க. பல்லவர் காலத்தில் குடைவரை மாதிரி கோயில் மாதிரி அவங்க வந்து க்ரியேட் பண்ணதை பின்னர் சோழர்கள் வந்து இங்கே இருக்கிற பாறைங்களே யூஸ் பண்ணி அவங்க வந்து கோயில் கட்டினதாக குறிப்பிடுறாங்க. சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் மாதிரியே இந்த கோயிலும் ஓரளவுக்கு பெரிய கோயில் தாங்க இது. செங்கல்பட்டுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் சென்டரில் தாங்க இருக்குது. ரெண்டும் அப்ராக்சிமேட்லி ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் வெஹிக்கிள் வந்து இந்த கோயிலுக்கு வெளியே பார்க் பண்ணிக்கிறது பெட்டருங்க. ஏன்னா சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு ரோடு தான். அங்கே அவ்வளோ நிறைய பார்க் பண்ண முடியாது. இங்கே வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. இளையனார் கோயில் வீடியோ போடும்போது அது கூடவே மகரலீஸ்வரர் கோயில் வீடியோ போட்டிருப்பாங்க. பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த கோயிலும் இங்கேருந்து பக்கத்தில் தாங்க. ஏர்லி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த அஞ்சு கோயிலும் ஒன்றா நீங்கள் பார்த்துடலாங்க. ஒரே நாளில் மதியானம் நட சாத்துறதுக்கு முன்னாடி பார்த்துடலாம். உள்ளே ஒரு ஐயப்பன் சிலை பார்த்த மாதிரி இங்கே வெளியே வந்து ஒரு ஐயப்பன் சன்னதி இருக்குங்க.
சபரிமலைக்கு போகிறவங்க இங்கே வந்து இருமுடி கட்டுவாங்க. நீங்கள் ஒரு வேளை போன வீடியோ சுந்தரவரதராஜ பெருமாள் கோயில் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவும் பார்த்துருங்க. அதில் நிறைய தகவல்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இந்த கோயிலோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. சேனலோட ப்ளேலிஸ்ட்டும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பழைய வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க அதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் கோயிலில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.